எனது அன்புக்குரிய ஆண்டவரே, இதோ இந்த காலை வேளையிலே உம்மை காணவும் உம்மோடு பேசவும் வந்திருக்கும் என்னை ஆசீர்வதித்தருளும். ஒவ்வொரு நாளும் எங்களுக்காக உம்முடைய இதயம் துடித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த இதய துடிப்பை எங்கள் பாவங்கள் தான் நிறுத்துகின்றது. எங்களை தீயோனிடமிருந்து மீட்டருளும், பாவத்தின் கோர பிடியிலிருந்து காத்தருளும், சாத்தானின் வஞ்சக சூழ்ச்சியிலிருந்து எங்களை விடுவித்தருளும். இதோ உலகெங்கும் திருப்பலி மூலம் ஆறுதல் அளித்துக் கொண்டிருக்கிற உமது திரு அவையையும் அதன் பிள்ளைகளையும் காப்பாற்றும், அனைவரையும் ஒன்றிணைத்தருளும். எங்கள் அன்பின் ஆண்டவரே, அன்பால் பற்றி எரியும் உமது இதயத்திற்கு என்றும் ஆறுதல் கொடுக்கும் பிள்ளைகளாக, பிறரிடத்தில் உமது அன்பை கொண்டு சேர்க்கும் பிள்ளைகளாகவும் நாங்கள் வாழவும் வேண்டிய அருள் வரங்களை எங்களுக்கு தந்தருள வேண்டுமாய் உம்மிடம் மன்றாடுகிறோம். இயேசு மரி சூசையே, என் இதயத்தையும் ஆத்துமத்தையும் உங்களுக்கு ஒப்படைக்கின்றேன். ஆமென்.